வணக்கம் நண்பர்களே. பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான குண அதிசயங்கள் இருக்கும். நம்மளுடைய கன்னி ராசி அன்பர்களுடைய குண அதிசயம் எப்படி இருக்குது, அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுக்கும் இவங்களுடைய தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, அடுத்து வருகின்ற வாரமாவது நமக்கு சிறப்பாக அமையும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். சரி, நம்மளுடைய கன்னி ராசி அன்பர்களுடைய பொதுவான குணநலங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வழிகளில் பார்க்கலாம். முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னி ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாங்கள் சொல்கிற குணாதிசயமும் அவங்களுக்கு பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆம் அல்லது இல்லை அப்படிங்கிறத பதிவிடுங்க. ஜோதிட ரீசி ரீதியாக ஏதாவது உங்களுக்கு ஆலோசனை சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. சரி, நம்மளுடைய கன்னி ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கன்னி ராசியில் ராசி அதிபதி புதன். கன்னி ராசியில் மிகப்பெரிய அறிவாளிகளாக பெரும்பாலும் இருப்பாங்க. எதையாவது ஒன்று புதுசாக கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இவங்களுக்கு எப்பவும் இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்க எத்தனை எளிதாக பேச முடியுமோ அவ்வளோ எளிதாக பேசியே வெல்லக்கூடியங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். ஏனென்றால் இவங்களுக்கு அபார ஞாபக சக்தி இருக்கும். இவங்க கிட்ட பேசி யாராலும் ஜெயிக்க முடியாதுன்னா பார்த்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு பேச்சாற்றல் இவங்க கிட்ட சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு பேச்சின் மூலியமே, அதாவது சிரித்துக்கிட்டே பதிலடி கொடுக்கக்கூடியங்களா இந்த கன்னிராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. நாம் தான் பெரியவர்கள் அப்படிங்கிற ஒரு வாதிடக்கூடியவங்களாகவும் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. வாக்கு ஸ்தானாதிபதி சுக்கிரன் என்பதனால வாக்கு சாமர்த்தியம் உங்களுக்கு நிறையா இருக்கும். கனிவான உள்ளம் கொண்டவங்களாக இருப்பாங்க. கணக்கில் இவங்க புலி. அதே மாதிரி கம்ப்யூட்டர், கணிதம் தொழிலெலாம், ஆடிட்டிங் தொழிலெலாம் இவங்களுக்கு ஏற்ற தொழிலாக அமையும். இன்றைய உலகையே ஆட்சி செய்யும் கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் துறையில் மிக புகழ்பெற்ற விஞ்ஞானிகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த கன்னி புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்களாக தான் பெரும்பாலும் இருப்பாங்க. ராசி அன்பர்களுடைய குணம் பார்த்தீங்கன்னா தெளிந்த நீரோடை போல இருக்கும். இந்த கன்னி ராசிக்காரர்களுடைய மனோபலம் அதிகமாகவே இருக்கும். எந்த சூழ்நிலையும் நிலை குலையாமல் இருப்பாங்க. அதே மாதிரி ர நல்ல ஒரு அறிவாயுதம் ஏந்தியவாறு எல்லாரும் ஏதாவது ஒன்று சொல்லிட்டோம் அப்படின்னா கட் டக்குன்னு புரிந்து கொள்ளக்கூடியங்களா, கற்பூரம் மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு புரிந்து கொள்ளக்கூடியங்களா அவங்க இருப்பாங்க. இன்சொல் கொஞ்சம் இவங்களுக்கு இருக்கும். மற்றவங்க கிட்ட பார்த்தீங்க ராசி அன்பர்கள் பெண்களுடைய பாதுகாப்புக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியங்களா இந்த கன்னிராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க.
kanni
இயல்பிலேயே பெண்கள் சம்மந்தமான விஷயங்களில் நல்ல ஒரு பாதுகாப்பு உணர்வை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இவங்களுடைய பேச்சாற்றல் அதிகமாக இருக்கும். இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாராயணனை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. கண்ணன், வெங்கடேச பெருமாள், பாண்டுரங்கன் இவங்கெல்லாம் தொடர்ந்து வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இவங்களுடைய இளமை கால பருவத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா கல்விக்காகவே, கல்வியை பற்றி ஆராய்ச்சி செய்வதற்காகவே அதிக நேரம் செலவழிக்கக்கூடியங்களா இந்த கன்னிராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பீங்க. அதே மாதிரி இவங்களுடைய நாற்பத்தி ரெண்டு வயதுக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றமான வாழ்க்கை வரும். பெரிய அளவிலான அசுர வளர்ச்சி நாற்பத்தி ரெண்டு வயதுக்கு மேலே தான் இவங்களுக்கு வரும். சரி, நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற காலகட்டமாவது உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தர இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த வார கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வார தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் புதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். விரயாதிபதி சூரியன் உங்களுடைய ராசியில் இருக்கிறார். இந்த வாரம் முழுவதுமே விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். வீடு மாற்றம், இடமாற்றம் எதிர்பார்த்த விதத்தில் அமையும். அதே மாதிரி இல்லத்துலேயும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான யோகமெல்லாம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் கொஞ்சம் இலக்கில் கொஞ்சம் மாற்றம் ஏற்படுவதற்கான சூழ்நிலையும் அமைந்திருக்கு. தொழிலை பொறுத்த வரையிலும் சின்ன சின்ன குறுக்கீடுகள் வரலாம். எல்லாமே உங்களுடைய தசை புத்திக்கு ஏற்றவாறு தெய்வத்தை தேர்ந்தெடுத்து வழிபடுவது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கும்ப ராசியில சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த வாரம் முழுவதுமே வக்ரக இயக்கத்தில் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஆறு ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சனி பகவான். அவர் வக்ரகம் பெறும்போது பிள்ளைகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாகலாம். பூர்வீக சொத்துல கூட சின்ன சின்ன பிரிவினைகளும் தாமதங்களும் ஏற்படலாம். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளோட கெடுபிடி கொஞ்சம் இருக்கும். உழைப்பளு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல அப்படின்னு கொஞ்சம் கவலைப்படுவீங்க. உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. எலும்பு நரம்பு சம்பந்தமான பாதிப்புகள்லாம் ஏற்படுவதற்கான சூழ்நிலை இருக்குது. எதையுமே திட்டமிட்டு செயல்படுவீங்க. ஆனாலும் திட்டமிட்ட மாதிரி எதுவும் நடைபெறாது. இதனால் கொஞ்சம் மன வருத்தம் ஏற்படுவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இந்த டைமை பொறுத்த வரைக்கும் பொறுமையும் நிதானமும் தேவைப்படக்கூடிய ஒரு நேரமாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு. கன்னி ராசியில புதன் உச்சம் பெற இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் இந்த புதன். உச்சம் பெறுவது அப்படிங்கிறது நன்மையை தான் உங்களுக்கு தரும். தொழிலில் நல்ல ஒரு வெற்றி நடை போட போறீங்க நடை போட போறீங்க. அதே மாதிரி எதிர்பார்த்த தொகை கைக்கு வந்து சேரும். அழியாத புகழும் அந்த அஸ்திவாரம் போட போறீங்க இனி அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு காரியம் ஒன்றை இந்த டைமு நீங்கள் செய்து முடிப்பீங்க. புதிய ஒப்பந்தங்கள்லாம் அடுக்கடுக்காக அவங்களுக்கு வர இருக்குது. உத்தியோகத்தை பொறுத்தவரையும் உயர் அதிகாரிகிட்ட நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். அலுவலகத்திலேயும் நீங்கள் கேட்ட சலுகைகள்லாம் இந்த டைமு கிடைக்கும். துலா ராசியில் சுக்கிரன் செல்கிறார். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு ஒன்பது ஆகிய இடத்திற்கு அதிபதியாக சு சுக்கிரன் இருக்கிறதுனால தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது வருமானம் படிப்படியாக உயரும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு.
வளர்ச்சி கூடுதலாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கரெக்டாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி இல்லம் கட்டி குடியேறுவதற்கான ஒரு யோகம்லாம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி உங்களுடைய ஆசை இந்த டைமு நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். பெற்றோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சியெல்லாம் நல்ல ஒரு வெற்றியை தேடி தரக்கூடியதாக அமையும். புனிதமான பயணங்கள்லாம் எங்கேயாவது மே மேற்கொள்வீங்க. ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான யோகம்லாம் அந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு சுய தொழில் செய்யலாம். அதே மாதிரி உங்களுடைய செயல் அனைத்துமே இந்த டைமு சாதகமாக தான் அமைய போகுது. துலா ராசியில் புதன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அங்குள்ள சுக்கிரனும் இணைந்து புத ஆதித்ய யோகமும் ஏற்பட போகுது. இதனால் பொருளாதார நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். புதிய முயற்சிகள் அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பல முறை முயற்சி செய்தும் நடக்காத ஒரு காரியம் இந்த டைமு நீங்கள் முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதுவரை எதிர்பார்த்து காத்திருந்த வெளிநாடு யோகம்லாம் இந்த டைமும் உங்களுக்கு கைகூடி வரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைகளால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பிள்ளைகள் மூலிமா ஏதாவது பெருமை பேசுகிற மாதிரி ஒரு விஷயம் இந்த டைமு நடக்கும். அதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பீங்க. வியாபாரத்தில் விரோதங்கள்லாம் செயல்பட்டவங்கள்லாம் இப்போ வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. புதிய கடை திறப்பீங்க அல்லது கட்டிட திறப்பு விழா இந்த மாதிரி எதுலையாவது கலந்து கொள்வீங்க அல்லது நீங்களே இதெல்லாம் செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்புலாம் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். பொது வாழ்வில் உள்ளவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த வாரத்தில் நிறைவேறும். அதேமாதிரி வியாபாரம் தொழில் செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு இதுநாள் வரையிலும் போட்டியாக இருந்தவங்கெல்லாம் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கும் உயர் அதிகாரிகளுடைய நம்பிக்கை இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கும் புதிய முயற்சிகள் அனைத்துமே நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவ மாணவிகளை பொறுத்த வரையிலும் நம்பிக்கை அதிகரிக்கும். படிப்பின் மீது கூடுதலாக கொஞ்சம் கவனம் செலுத்துவீங்க. அதனால் நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். அதனால் உங்களுடைய நம்பிக்கை படிப்படியாக அதிகரிக்கும். நம்மளாலேயும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு மேலோங்கும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரையிலும் கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. திடீர்னு இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுடைய உறவினர்களாலோ நண்பர்களாலோ அல்லது உங்களுடைய துணையினாலோ திடீர்னு ஒரு சில விஷயத்தில் கோபம் வரும். அதனால் கொஞ்சம் கோபத்தை குறைத்து கொள்வது ரொம்பவும் நல்லது. வருமானம் ஓரளவுக்கு திருப்தி தரக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, அக்டோபர் நாலு ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக அமையும். நம்பிக்கையோட நீங்கள் சனிக்கிழமை தோறும் இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில விரதம் இருந்து அந்த பெருமானை போய் சேவிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா அற்புதமான பலன்கள் அனைத்துமே இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதம் முழுவதுமே விரதம் இருந்து நீங்கள் அந்த பெருமானை த தரிசிச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த வருடம் முழுவதும் சேவித்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்து பாருங்கள், நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு அனைத்துக்குமே நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். Thank you.